நமஸ்தே, welcome to Sai Patasala. நாம் இன்னைக்கு விறகு வெட்டியும் வனதேவதையும் இந்த கதையை பார்க்கலாம். ஒரு காட்டில் ஒரு விறகு வெட்டி ஒரு மரத்தை வெட்டி கொண்டு இருந்தான். அந்த மரம் ஒரு ஆற்றின் கரையில் இருந்தது. மரத்தை வெட்டும்போது கையில் இருந்த கோடாரி தவறி ஆற்றுக்குள் விழுந்து விட்டது. ஆறு மிகவும் ஆழமாய் இருந்தபடியால் தண்ணீருக்குள் இறங்கி அவனால் கோடாரியை எடுக்க முடியவில்லை. அதனால் கரையில் உட்கார்ந்து அழ ஆரம்பித்தான். அவனது அழுகுரலை கேட்ட வனதேவதை அவன் மேல் இரக்கம் கொண்டு அவன் முன்பு தோன்றி, ஏன் அழுகிறாய் என்று கேட்டது. கோடாரி தண்ணீருக்குள் விழுந்து விட்டதாகவும் அது கிடைக்காவிட்டால் தன் பிழைப்புக்கு வழி இல்லை என்று விறகு வெட்டி கூறினான். வனதேவதை தண்ணீருக்குள் மூழ்கி ஒரு தங்க கோடாரியோடு வெளியே வந்தது. அதை விறகு வெட்டியிடம் கொடுத்தது. அதை பார்த்த அவன் அது தன் கோடாரி அல்ல என்றும் அது தனக்கு வேண்டாம் என்றும் மறுத்துவிட்டான். வனதேவதை மீண்டும் தண்ணீருக்குள் மூழ்கி ஒரு வெள்ளி கோடாரியை எடுத்து வந்து கொடுத்தது. அதுவும் தன்னுடையது அல்ல என்று கூறி விறகு வெட்டி மறுத்துவிட்டான். வனதேவதை மூன்றாவது தடவையாக தண்ணீருக்குள் மூழ்கி விறகு வெட்டியின் கோடாரியை எடுத்து வந்து கொடுத்தது. அதை பார்த்ததும் விறகு வெட்டி மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து இரண்டு கைகளாலும் அதை வாங்கி கொண்டான். விறகு வெட்டியின் நேர்மையை பார்த்த வனதேவதை மகிழ்ச்சி அடைந்தது. நீ உண்மையாக நடந்து கொண்டபடியால் உன்னுடைய கோடாரியோடு இந்த தங்க கோடாரியையும் வெள்ளி கோடாரியையும் உனக்கு பரிசாக கொடுக்கிறேன், எடுத்துக்கொள் என்று வனதேவதை சொல்லிற்று. மூன்று கோடாரிகளோடு விறகு வெட்டி வீடு திரும்பினான். காட்டில் நடந்த அதிய அதிசயத்தை அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் கூறினான். இதை கேட்டவர்களில் ஒருவன் உடனே காட்டிற்குள் சென்றான். விறகு வெட்டியின் கோடாரி தண்ணீருக்குள் விழுந்த அதே இடத்தில் தனது கோடாரியை போட்டான். கரையில் உட்கார்ந்து அழுதான். வனதேவதை வந்தது. காரணத்தை கேட்டது. தண்ணீருக்குள் மூழ்கி ஒரு தங்க கோடாரியை எடுத்து வந்து காட்டியது. அதை பார்த்த பேராசைக்காரன், ஆமாம் அதுதான் என்று சொல்லிக்கொண்டே தங்க கோடாரியை கைப்பற்ற போனான். உடனே வனதேவதை, ஓ பேராசைக்காரனே, உள்ளத்தை அறியக்கூடிய உன் தெய்வத்தையா ஏமாற்ற பார்க்கிறாய்? உன்னுடைய கோடாரியை கூட உனக்கு கொடுக்க முடியாது, ஓடிப்போ என்று கூறி மறைந்தது. பேராசைக்காரன் வெறும் கையோடு வீடு திரும்பினான். பேராசை பெருநட்டம். அதிக ஆசை கொண்டால் உள்ளதும் பறிபோகும். இதுதான் இந்த கதையோட நீதி. Thank you. என்னுடைய சேனல் Sai Patasala ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.